அனைவருக்கும் சீரிய கலையின் சிலம்பத்தின் வழியாக உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பயிற்சி என்னன்னா, ஒரு 5:10க்கு வந்தாச்சு. எளிமையான பயிற்சி. பனி உழுது, அதனால் தலையில் துண்டை கட்டி ஃபஸ்ட்டு வார்ம் அப் கண்டிப்பாக பண்ணி ஆகணும். அதுக்கு பிறகு சுத்து கண்டிப்பாக சுத்தணும்.
கை வளையறது தான் அதில் வேலையவா?
ஆமாம் சார், காலையில் எழுந்திரிச்சு நரம்பு
இல்லை, இந்த கை இல்லை, அது கரெக்டு. இந்த கோல் வளைக்கிறது எப்படி?
அது நம்ம போட்டிங் பேட்டிங் மாதிரி இருக்குல்ல, இது ஒன்று, இது ஒன்று சுற்றணும், பிடிச்சி சுற்றணும், அப்புறம் பிடிக்காமல் சுற்றணும், அப்படி உருளணும், அது ஒன்று.
ஆஹா.
அப்புறம் இந்த கையில் ஒன்று, இது ஒன்று, அப்புறம் இது ஒன்று சார்.
எல்லாமே நம்ம அந்த இதுதான்.
ஆமாம், சுற்றும் போது ஒரு சுற்று சுற்றும் போது 4 ஸ்டெப்பு மூவ் ஆகும்.
புரியுது.
நின்றுக்கிட்டே சுத்தாங்கல்ல ஒரு சுற்று ஃபஸ்ட்.
நாங்களாம் சின்ன வயசில் இந்த வேறு கோல் ஆட்டம் விளையாடிருக்கோம். இந்த நம்ம சின்ன பசங்க இப்படி இப்படி தட்டி விளையாடுவோம்ல, அதுவும் நல்லா இருக்கும்.
ஆமாம் சார், இது சண்டைக்குள்ளது திருநெல்வேலி.
இது
இந்த கம்பு வளையக்கூடாது, இது வெயிட்டாக இருக்கும்.
அதான் சிலம்பாட்டம்.
ஆமாம், இதை நம்ம ஃபஸ்ட்டு விளையாடும் போது ஒரு சுற்றுல சுற்றணும், ஒரு சுற்றுக்கு நிற்காம நின்றுக்கிட்டே சுற்றிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு சுற்றுக்கு ஒரு மணி நேரம் நகரணும். அப்புறம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக இல்லை 4 ஸ்டெப்பு போடணும்.
அப்படி பின்னாடி ரெண்டு ஸ்டெப்பு, முன்னாடி ரெண்டு ஸ்டெப்பு,
இப்படி வரும்போது குவார்ட்ரு 90 டிகிரி இது இதில் இருந்து இதில் வரும்போது ஒரு ஸ்டெப்பு, 2 3 4 சண்டைக்கு.
நாலு.
இப்போ 4 ஸ்டெப்பு போடும்போது ஒருத்தன் ஒரு ஸ்டெப்பு இறங்கும்போது நம்ம ஏறி அடிக்கலாம்.
ஆமாம், அதுக்கு தான் அந்த வேலையே.
இது வந்து சொல்லித்தர மாட்டாங்க. ஏறும்போது அப்படி போனால் போதும். நீங்களும் பழகிக்கோங்க சார்.
ஹலோ, வணக்கம் சொல்பா. யாரு? நான் அகரமே போகல. நீ காலையிலேயே கலாய் பண்ணி எனக்கு தெரியும்.